வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஏசியா கப்பு சூப்பர் ஃபோர் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியா PAKISTAN மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். லேட் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் வேலை இருந்தனால போட முடியல வீடியோ. அதில் வந்து ரொம்ப வந்து எட்டு டீம்ஸ் விளையாண்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதில் குரூப் ஏ குரூப் பின்னு விளையாண்டாங்க. அதில் டாப் வந்து ஃபோர் டீம்ஸ், அதாவது குரூப் ஏ ரெண்டு டீமும் குரூப் பியில் ரெண்டு டீமும் வந்து சூப்பர் ஃபோர் விளையாடுவாங்க. இதில் வந்து குரூப் ஏல வந்து நம்ம வந்து நம்மளும் PAKISTAN இருக்கோம், அங்கே பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே எல்லா கூட நம்ம வந்து நம்ம கூட நம்ம டீம் குரூப்பில் இருக்கிற PAKISTAN கூட விளையாடணும், குரூப் பி இருக்கிற ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கூட விளையாடணும். அது மாதிரி தான் வந்து ஷெட்யூலு. இதில் வந்து நம்ம வந்து PAKISTAN கூட வந்து குரூ சூப்பர் ஃபோரில் விளையாடணும். முதல்ல வந்து PAKISTAN ஸ்ரீலங்காவும் பங்களாதேஷும் விளையாண்டுட்டாங்க. நம்ம செகண்ட் மேட்ச் விளையாடணும். இதில் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்புலாம் ரொம்பலாம் இல்லைங்க. முன்னெல்லாம் வந்து PAKISTAN தான் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும், கூட்டம் அவ்வளோ ஜாஸ்தி வரும். ஆனால் இப்போ வந்து இந்த பெஹல்காமில் நடந்ததுக்கப்புறம் ஏதோ சம்பிரதாயத்தை தான் விளையாடுறாங்க நம்ம இந்தியாவில். அது ஸோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதில் வந்து நேற்று வந்து டாஸ் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ஃபீல்டிங் சொல்லிட்டாரு. ஆஸ் யூஷுவல் வந்து கை கொடுக்கல, டாஸ் போடுறப்ப கை கொடுக்கல. அதில் வந்து ரெண்டு சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அர்ஷதீப் சிங்கும் ஹர்ஷித் ராணாவையும் எடுத்துகிட்டு வருண் சக்கரவர்த்தியும் புரும் பூம்ராவையும் சேர்த்துருந்தோம். அவங்க PAKISTAN வந்து குஷ்டில் சாவையும் நான் ஹசன் நவாஸையும் எடுத்துட்டு டேலண்ட்டு அண்ட் அஷ்ரப் ரெண்டு பேரையும் சேர்த்துருந்தாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேட் பண்ண வந்தாங்க. இது வந்து ஃபரானும் ஃபகர் ஜமானும் பேட் பண்ண வந்தாங்க. பேட் பண்ண வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ஹர்திக் தான் வந்து இன்னிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணார், பவுலிங்கை ஓப்பன் பண்ணார். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மூணு பால் போட்டுட்டு மூணாவது பாலே வந்து ஃபர்ஹானுக்கு வந்து கேட்ச் வந்து ஈஸியான கேட்ச், அதை வந்து அபிஷேக் சர்மா வந்து விட்டுட்டார். ஸோ அதில் ஒரு போயிச்சிட்டார். போயிச்சு அதுலேருந்து வந்து விளையாடி ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் வந்து நல்லா அடித்து விளையாண்டுட்டார் அவர். ஸோ அந்த கேட்ச் வந்து பிடிச்சிருக்கணும், விட்டுட்டார். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஒன் ரன்ஸ் இருக்கிறப்ப ஹர்திக் பாலில் வந்து இவர் அவுட் ஆகிட்டார், ஃபக்கர் ஃபக்கர் ஜமான் வந்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நைன்டி த்ரீ ரன்ஸ் வரைக்கும் விக்கெட்டே போகலைங்க. விக்கெட்டு இவங்களும் என்னென்னவோ ட்ரை பண்ணுறாங்க, அவங்களும் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்துருவாங்க அப்படிங்கிறனால அடித்து எடுத்துடணுங்கிற பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. பூம் பூம்ரா பவுலிங்லாம் சுத்தமாக எடுபடவே இல்லைங்க. பூம்ரா வந்து எவ்வளோ நல்லா போடுவார், ஆனால் அவரே வந்து நோ பால் போடுறாரு, அவ்வளோ ரன் கொடுத்தாரு. அவர் எக்கானமி ரேட் பார்த்தீங்கன்னா லெவன் பாயிண்ட் டூ. இது விக்கெட்டும் எடுக்கல, அவர் எக்கானமி எக்கானமி ரேட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. பவுலிங் ச அதாவது ஒரு நாள் வந்து அவங்க டேவாக இல்லாமல் இருக்கும். அது மாதிரி பூம்ராவுக்கு நேற்று அவருடைய டே கிடையாது. அதனால் வந்து எப்போதும் ஒரு டைம் வந்து இப்படி தான் ஏதாவது சொதப்பிடும். அது மாதிரி அவரால் வந்து விக்கெட் எடுக்க முடியல. உண்மையிலே டி டுவெண்ட்டியில் வந்து இது மாதிரி வந்து ப பூம்ரா வந்து இது மாதிரி பவுல் பண்ணது இதான் ஃபஸ்ட் டைம். இவ்வளோ ஒஸ்ட்டாக சரியாக பவுல் பண்ணாது இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இது. அது மாதிரி போட்டு எல்லாரும் போட்டாங்க, மாற்றி மாற்றி போடுறாங்க, விக்கெட் எடுக்க முடியல. ஸோ அவருக்கு வந்து பவர் பிளே முடியறதுக்குள்ளே வந்து வருண் சக்கரவர்த்தி கொண்டு வந்துட்டாங்க. வருண் சக்கரவர்த்தி போட்டு அதே மாதிரி தான் வந்து பால் வந்து பவுல் போட்டோடனே நாலாவது பாலே வந்து கேட்ச் போச்சு. அதை வந்து குல்தீப் யாதவ் வந்து விட்டுட்டார், ட்ராப் பண்ணிட்டார். ஸோ அது ஒரு ட்ராப். நம்ம ட்ராப் கேச்சஸ் ட்ராப் வந்து நிறைய இருந்ததுங்க. நோ பால் போட்டாங்க, வைடு போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பதட்டமாக தான் விளையாண்ட மாதிரி இருந்தது இந்தியன்ஸ். ஏன்னா ஒரு மாதிரி PAKISTAN கூட விளையாடுறப்ப நம்ம வந்து எப்படியும் தோற்றுறக்கூடாது, ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையே என்னன்னு தெரியல. ஒரு பதட்டத்தில் விளையாண்ட மாதிரி தான் இருந்தது நேற்று. அதான் அடுத்தாப்புல வந்து நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நைன்டி த்ரீ ரன்ஸ் வரைக்கும் அவங்க விக்கெட்டே போவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து லெவன்த் ஓவர் வந்து துபே, SHIVAM DUBE வந்து கொண்டு வந்தாங்க. அவர் வந்து மீடியம் ஆல்ரவுண்டர் தானே, அவர் வந்து பார்ட் டைம் பவுலர் தான், பர்மனெண்ட்டாக எப்போதும் பவுலர் கிடையாது. அவர் வந்து லெவன்த் ஓவர் போட்டோன்னே அதே மாதிரி பிரேக் த்ரூ கொடுத்தாரு. கொடுத்து விக்கெட் எடுத்துட்டார். எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஸ்லோவாகி ரெண்டாவது விக்கெட் விழுந்தோடனே கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு. ஸ்லோவாகி ரொம்ப வந்து ஃபோர்லாம் போகாமே இருந்தது. பார்த்து பார்த்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் ஓவர்ஸ் நல்லா அடித்து எடுத்துட்டாங்க. அடித்து எடுத்து அதில் வந்து one seventy one for five அவங்க டா நம்மளுக்கு வந்து ஒன் செவன்ட்டி டூ டார்கெட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பேட் பண்ண வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பேட் பண்ண வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கில்லும் அபிஷேக் சர்மா தான் வந்தாங்க. வந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க ரெண்டு பேரும். அதுவும் வந்து அபிஷேக் சர்மாலாம் வந்து ஒரு நெட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு பயமே இல்லாமல் அசால்ட்டாக விளையாந்து விளையாண்டுட்டு இருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஃப் ரவுஃப் வந்து போல் பண்ணுவார் பார்த்தீங்களா. அவர் போல் பண்ணிட்டு இவர் அடிக்கிறப்பெல்லாம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு மாதிரி ஸ்லெட்ஜிங் பண்ணுவாங்க தெரியுமா, அது மாதிரிலாம் பண்ணுறாரு. பண்ணி இவங்களுக்கு கோவத்தை கலப்புறதுக்காக அபிஷேக் சர்மா, ஏன்னா அவர் தான் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பண்ணுறாரு. பண்ண உடனே இவருக்கு ஒரு மாதிரி கோவம், என்ன அது அப்படின்னு கேட்க போக கில் வந்து சமாதானப்படுத்துறாரு. இது மாதிரி தான் அடிக்கடி பண்ணிட்டு இருந்தார் யாரு, ரவுஃப். அது மாதிரி பண்ணிருப்பேன். இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இவர் ஃபர்ஹான் வந்து ஃபிஃப்டி போட்டார் பார்த்தீங்களா. போட்டோடனே அந்த பேட் எடுத்து ஒரு மாதிரி GUNSHOT மாதிரி போஸ்ட் கொடுத்து அதில் போஸ்ட் கொடுத்தாரு ஃபிஃப்டி. அது நார்மலாக கோலி கூட அவர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வந்து விளையாட்டாக இருக்கும். அந்த இவங்க வந்து நம்ம பிரச்சனை எப்படி நடக்கும், நம்ம வந்து அந்த பஹல்காம் பிரச்சனையில் வந்து நம்ம மிலிட்ரி அவங்க வந்து அவங்க வந்து நம்ம இதை ஃப்ள ஃப்ளைட்டெல்லாம் ஷூட் பண்ணிட்டாங்க, மிலிட்ரி ஃப்ளைட்டெல்லாம் சொன்னாங்க. ஸோ இது மாதிரி நடந்த சமயத்தில் இது மாதிரி காட்டுறது எல்லாரும் வந்து ஒரு மாதிரி ஃபுல்லாக சோஷியல் மீடியாலாம் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. எப்படின்னா இது மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து GUNSHOT பண்ணி நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட் எடுத்து அது மாதிரி போஸ்ட் கொடுத்து பண்ணார் ஃபர்ஹான். அதுக்கப்புறம் இங்கே வந்து ரவுஃப் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து இவர்கிட்ட வந்து ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பால் போடுறப்பையும் வந்து வந்து ஏதாவது பேசிக்கிட்டு ஸ்லெட்ஜிங் பண்ணிகிட்டே இருந்தார். இவரு கொஞ்சம் கடுப்பாயிட்டே இருந்தார். அப்படி பண்ணி அவுட் பண்ணோம். இவங்க வந்து ஒரு மாதிரி கோவம் வந்துருச்சுங்க, பேட்டிங்கில் வந்து கொஞ்சம் சொதப்பிடும், அதுக்காக பண்ணாரா என்னவோ தெரியல. ஆனால் இவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேட்டை தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் சர்மா நல்லா விளையாந்தா விளையாந்து அடிச்சு எடுத்தார். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கில்லு வந்து அவுட் ஆகிட்டாருங்க. அவர் வந்து கில்லு வந்து எவ்வளோனா டுவெண்ட்டி எயிட் பா இவங்க மட்டும் நம்மளே வந்து டுவெண்ட்டி எயிட் பால்ஸில் ஃபிஃப்டி போட்டோம். ரெண்டு பேரும் அவ்வளோ ரொம்ப சூப்பராக விளையாண்டாங்க. ஒரு பதட்டம் இல்லாமல் நல்லா அபிஷேக் சர்மா ரொம்ப நல்லா விளையாண்டார். அதாவது வந்து ஒரு சேலஞ்சு மாதிரி எடுத்துகிட்டு விளையாண்டார் அவர். அது மாதிரி இவர் பண்ண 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 மற்றபடி சொதப்பாமல் நான் இப்படியா பண்ணுறேன், நான் இரு உனக்கு அடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி விளையாந்தா இன்னும் உங்களுக்கு கடுப்பாயிடுச்சு உங்களுக்கு. இது மாதிரி பண்ணிட்டு விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து கில்லு வந்து forty seven twenty eight balls வந்து ஃபார்ட்டி செவன் எடுத்து அவர் அவுட் ஆயிட்டாரு. இப்போ ஸ்கை வந்தார். ஸ்கை வந்து ஜீரோலேயே அவுட் ஆயிட்டாரு, ரன் எடுக்கவே இல்லை, டக் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் இவர் வந்தார், நம்ம விக்கெட் கீப்பர் இருக்கார் சஞ்சு சாம்சன் வந்தார். அவர் வந்து ஓரளவு தான் எடுத்தார், அவரும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அ அபிஷேக் சர்மாவும், அப்புறம் திலக் வர்மாவும் விளையாண்டாங்க. அபிஷேக் சர்மா இவங்க விக்கெட் போனாலும் பரவால்ல, நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாரி பயங்கரமா கன்டினியூஸா அடிச்சுட்டே இருந்தாரு. அடிச்சு இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வர மாரி வச்சிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு அவங்களுக்கு பவுலர்ஸும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது பவுல் பண்றதுக்கு. ஸோ இவங்க லெஃப்ட், ரைட் அது மாரி பேட்டர்ஸ் வந்தோனே, அவங்களுக்கு பவுல் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸோ அந்த காம்பினேஷன் அவங்க போட்டு ஒரு மாரி பண்ணி அப்புறம் இவரு சஞ்சு சாம்சன் அவுட் ஆயிட்டோனே திலக் வர்மாவும், ஹர்திக்கும் வந்தாங்க. அது வந்து ஈஸியா திலக் வர்மா நல்லா சிக்ஸ், ஃபோர்லாம் அடிச்சு ஈஸியா வந்து ஒரு எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸ்லேயே வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் எடுத்து வின் பண்ணிட்டோம். வின் பண்ணோனே ஆஸ் யூசுவல் கையெல்லாம் குடுக்கல. அவங்க பாட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இவங்க குடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். இவங்க போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அது உள்ளார போய் லாஸ்ட் டைம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போனவங்க அங்கேயே இருந்துட்டாங்க. வரவே இல்ல. ஆனா இப்ப கம்பீர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ட்ரெஸ்ஸிங் ரூம் போனவங்கள வெளில வர சொன்னோனே, இவங்கலாம் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம், ஓ! நம்மளுக்கு தான் ஹேண்ட் ஷேக் பண்றதுக்காக வராங்களோ அப்படி எதிர்பார்த்து நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்தவங்கள நேரா லைனா நின்னு அம்பயர்ஸ், இவங்க பிளேயர்ஸ் எல்லாருக்கும் கை குடுத்துட்டு, அம்பயர்ஸ் கூட லைனா நின்னு கை குடுத்துட்டு அவங்க போயிருக்கிறாங்க. அத பார்த்தா ஒரு மாரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. சரி இவங்க உள்ளார போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மேன் ஆஃப் the match வந்து அபிஷேக் சர்மா. இது வந்து விளையாட்டு வந்து ரொம்ப போரா இருந்ததுங்க. எப்பவுமே இந்தியா, பாகிஸ்தான்னா அவ்ளோ கூட்டம் வரும். அவ்ளோ பரபரப்பா இருக்கும். ஆனா இதுல வந்து நேத்து மேட்ச விட வந்து மேட்ச்ல நடந்து என்ன பண்ணுவாங்க? இவங்க கை குடுப்பாங்களா? என்ன பிரச்சனை? ஸ்லெட்ஜிங் இதெல்லாம் பார்க்குறப்ப தான் ஒரு பார்வை இதா இருந்தது. ஒழிய மேட்ச் சுத்தமா இல்ல. நெறைய காலியா இருந்தது. கூட்டம் கம்மி, வரல. அதே மாரி ரவுஃப் என்ன பண்ணாரு, பவுண்டரி லைன்ட்ட நிக்கிறப்ப அவர் வந்து நம்மளுடைய ஆறு ஃப்ளைட்ட அவங்க ஷூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அத வந்து சிக்ஸ் அப்படின்னு காமிச்சுட்டு, அது வந்து ஃப்ளைட்ட ஷூட் பண்ணிட்டு, ஃப்ளைட் அப்படியே வந்து கீழ வந்து விழுது அப்படிங்கிற மாரி போஸ்ட் குடுத்து பண்ணிட்டு இருக்காரு பவுண்டரி லைன்ல. இதெல்லாம் என்ன ஒரு பிளேயர்ஸ் நான் கூட நெனச்சேன். சரி அவங்க வந்து பாகிஸ்தான் வந்து அவங்க கவர்ன்மெண்ட் பண்ணது தானே அப்படிங்கிறப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஹேண்ட் ஷேக் பண்ணலையே அப்படின்னு நெனச்சோம். ஆனா இவங்க எல்லாமே சேர்ந்து அது கவர்ன்மென்ட்க்கு கொஞ்சம் கூட நாங்களும் குறைவு இல்ல அப்படிங்கிற மாரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாரி ஃப்ளைட்ட நாங்க சுட்டோம். இதெல்லாம் ஒரு பெருமையா வந்து ப பண்ணிட்டு ஒரு பிளேயர் வந்து சொல்லலாமா? விளையாட்ட விளையாட்டா தானே பார்க்கணும். அத விட்டுட்டு அவங்க வந்து ஃப்ளைட்டு போச்சா, ஆறு ஃப்ளைட்ட நாங்க ஷூட் பண்ணோம்னு சொல்லி அது மாரி ஆக்ட் பண்ணி காமிச்சுட்டு இருக்காரு அவரு. இவரு வந்து GUNSHOT மாரி வந்து போஸ் குடுத்துட்டு இருக்காரு. ஸோ இது வந்து என்ன சொல்றது? அதாவது வந்து இது வந்து ஒரு அ மேட்ச் வந்து ஒரு ஏதோ சம்பிரதாயமா வந்து போனோம் அப்படிங்கிற மாரி இல்லாம, இது மாரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டே தான் இருக்குது. இதுல வந்து என்னன்னா, இவங்க முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எக்ஸ் பே பேஜ்ல வந்து போடுவாங்கல்ல, அதுல வந்து என்ன போட்டிருந்தான்னா, இவரு என்ன போஸ்டிங் போட்டிருந்தாருன்னா, கில்லு வந்து அ "விளையாட்டு பேசும் விளையாட்டு பேசும் வார்த்தைகள் கிடையாது" அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அ அவரு. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா என்ன போட்டிருந்தாருன்னா, "நீங்க பேசிட்டே இருங்க. நாங்க வந்து வின் பண்ணிட்டோம்." அப்படிங்கிற மாரி அவரு போட்டிருந்தாரு. நல்லா ஒரு மூக்கு உடைக்கிற மாரி. அதே மாரி சூரியகுமார் யாதவ் வந்து அ பிரஸ் மீட் குடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து என்ன பேசியிருந்தாருன்னா அவரு, இந்தியா PAKISTAN மேட்ச பத்தி நீங்க சும்மா சும்மா கேட்காதீங்க. இது மேட்சே கிடையாது. ஒரு போ போட்டியே கிடையாது. கிரிக்கெட் மேட்ச் கிடையாது. போட்டியே கிடையாது. எதுக்கு அத பத்தி பேசுங்க? மேட்ச்ன்னா ஒரு பதினஞ்சு, இருபது போட்டி விளையாடுறோமா, அதுல வந்து நம்ம ஏழு ஜெயிச்சிருப்போம். அவங்க ஏழு ஜெயிச்சிருப்பாங்க. இல்ல அவங்க எட்டு நம்ம ஏழு, நம்ம எட்டு அவங்க ஏழு. இது மாரி ஜெயிச்சிருப்போம். இதுதான் கிரிக்கெட்டுங்கிறது, போட்டிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு பதிமூணு ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு ஜீரோ. இல்ல வந்து ப பன்னெண்டு ஜெயிச்சிருப்பாங்க, பதிமூணு ஜெயிச்சிருப்பாங்க, ஒரு போட்டி ஜெயிச்சிருப்பாங்க. இதெல்லாம் கிரிக்கெட்டா? மேட்ச்சா? தயவுசெய்து இதெல்லாம் வந்து கேட்கவே கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட்டா கணக்கு தெரியல எனக்கு. ஆனா வந்து இப்படிதான் இருக்கு. இது மாரிலாம் கேட்காதீங்க அப்படிங்கிற மாரி அவரு சொல்லியிருக்கிறாரு அவரு. அதெல்லாம் கேட்கிறப்ப ஒரு மாரி என்ன அதெல்லாம் ஒரு டீமா? அதாவது திட்டல, சண்டை போடல, ஒண்ணும் பண்ணல. ஆனா வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வந்து ஒரு மாரி என்ன சொல்றது? மூக்க உடைக்கிற மாரின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாரி அவங்க பண்ணதுக்கு எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ அவங்கவங்க வெறுப்பையும் அவங்க இதையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து சண்டை மாரி காமிக்காம, இது மாரி காமிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா, அவரு வந்து இது மாரி சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு ஆக்சுவலா வந்து ரெண்டு பேரும் வந்து இந்தியாவும் வந்து அ PAKISTAN இன்டர்நேஷனல் வந்து டி டுவெண்ட்டி எவ்வளோ இருக்கு பதினஞ்சு மேட்ச் விளையாடிருக்காங்க. இதுல பதினொன்னு இந்தியா ஜெயிச்சிருக்கு. மூணு வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து டை ஆயிருக்குது. ஸோ அதான் சூரியகுமார் பிரஸ் மீட்ல வந்து அவ்வளோ இதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவங்கலாம் கேட்டு அவங்க ரொம்ப காண்டா இருக்கும். இப்ப ஃபைனலுக்கு வந்ததுன்னு வச்சுங்களேன், இப்ப நம்ம ஜெயிச்சுட்டு நம்ம ஜெயிக்கிறோம், அவங்க ஜெயிச்சு கடைசியில வந்து ஃபைனலுக்கு வந்து நம்ம இந்தியா, PAKISTAN வந்து அப்ப அந்த போட்டி வந்து பயங்கர விறுவிறுப்பா இருக்கும். எப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு பதினஞ்சு, இருபது ரன் கம்மியா எடுத்துட்டோம். இல்லைன்னா வந்து நாங்க ஜெயிச்சிருப்போம். அது ஒண்ணு. அடுத்து வந்து ஃபக்கர் ஜமான் வந்து அவுட் ஆகுறப்ப இல்ல அவுட் இல்லன்னு சொல்லி ரெவ்யூ போனாரு. அதுல வந்து அந்த கேட்ச் வந்து பிடிக்கிறப்ப சஞ்சு சாம்சன் வந்து கீழ பட்டு பிடிச்ச மாரி வந்தது. ஒரு சமயம் கிளவுஸ்ல அப்படியே பட்ட மாரி தான் இருந்தது. மாத்தி மாத்தி காமிச்சு ஒரு சமயம் வந்து அ கரெக்ட்டா பிடிச்ச மாரி தான் அவுட்டும் குடுத்தோம். அத வந்து அவங்க சொல்றாங்க. அது லேசா பட்டு தான் போயிருக்கும். அது போகாம இருந்திருந்தா நாங்க வந்து நல்லா ரன் எடுத்திருப்போம். அப்படி இப்படி சொல்றாங்க. ஆனா வந்து நல்லா விளையாண்டாங்க. நல்லா விளையாண்டாங்க. பவுலிங் நல்லா இருந்தது. இருந்தாலும் அவங்க டிஃபெண்ட் பண்ற அளவுக்கு டோட்டல் இல்ல. அதனால தான் வந்து அவங்க தோத்துட்டாங்க. ஸோ ஃபைனல் வந்து ரெண்டு பேரும் வந்தோம்னா, கண்டிப்பா அனல் பறக்கும்னு நெனைக்கிறேன். அதுல வந்து நம்மளும் விட்டக்கூடாது, தோத்துறக்கூடாதுன்னு சொல்லி விளையாடுவோம். அவங்களும் எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க பிளேயர்ஸே சொல்றாங்க. அக்ரம், வசீம் அக்ரம் அப்புறம் வந்து இவங்கலாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆ இ இவங்க வந்து இந்தியா கிட்ட வந்து இவங்க ஜெயிக்கவே மாட்டேன்றாங்க. விளையாட்டே அவங்களுக்கு போயிடுச்சு. அவங்கட்ட ஜெ இந்தியால ஜெயிக்க முடியல அவங்களால அப்படிங்கிற மாரி அவங்க சொல்றாங்க. அதான் அபிஷேக் சர்மா அவ்ளோ சூப்பரா விளையாண்டுன்னு அந்த ஒன் மேன் ஷோ தான் அபிஷேக் சர்மாவால தான் இந்தியா ஜெயிச்சது அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவங்க அபிஷேக் சர்மாவும் சு சுப்மான் கில்லும் பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்தே ஒண்ணா ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே ஒண்ணாவே கிரிக்கெட் விளையாடுறாங்க. ஸோ அவ்வளோ ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாரி. அதனால என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பாலுக்கும் வந்து வந்து அவரு ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டு இருந்தாரு. அது ரொம்ப கோவமூட்டுற மாரி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ நாங்க என்ன பண்ணோம், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நானும் கில்லும் பேசிக்கிட்டோம். நம்ம வந்து இந்த மேட்ச்ச வந்து நம்ம அந்த பதில் கண்டிப்பா குடுக்கணும். ஆ ஆனா வந்து பேட்டால தான் குடுக்கணும். கண்டிப்பா வின் பண்ணி பேட்டால தான் பதில் சொல்லணும்னு நாங்க பேசிக்கிட்டு, அதுக்காக தான் வந்து ரொம்ப நாங்க வந்து வின் பண்ணியே ஆகணும் மாரி அவங்களுக்கு அவங்க சொன்னதுக்கு நாங்க பதிலடி குடுக்கணும்னு சொல்லி தான் விளையாண்டோம் அதுன்னு சொல்லி அவ்வளோதான் சொல்லியிருக்கிறாரு அவரு.
ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா, முதல்லயே வந்து இவங்க பிராக்டிஸ் அப்ப கூட பார்த்தீங்கன்னா, கில்லுக்கு வந்து அந்த ஸ்பின் கொஞ்சம் விளையாட சரியா வரலன்னோன, அதுக்காக இவர் அபிஷேக் சர்மா போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அ ஸ்பின் பவுலிங் போட சொல்லி, இவரும் போட்டு, எது உனக்கு கஷ்டமா இருக்கு? எந்த சைட் வந்தா கஷ்டமா இருக்குன்னு சொல்லி கேட்டு, அது பிரகாரம் பவுல் பண்ணி, வருண் சக்கரவர்த்திய போட சொல்லி, அந்த அளவு ஒரு வந்து இந்த இந்த மாரி பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த அளவு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறனால அந்த அளவு வந்து அவர் ஹெல்ப் பண்ணி, அவருக்கு வந்து கொஞ்சம் சரியா விளையாடுற மாரி கொஞ்சம் போட்டு, எந்த இடத்துல வீக்கா இருக்கு அவருக்குன்னு சொல்லி, அத வந்து பக்கத்துல இருந்து கரெக்ட் பண்ணி இவரு பண்றாரு. அவரும் வந்து நம்ம பெரிய பிளேயர் ஆச்சே அப்படிங்கிற மாரி நெனைக்காம, ஏன்னா ஓடிஐக்குலாம் அவர் தான் கேப்டன் கில்லு தான். இருந்தாலும் இவர் சொல்றப்ப அவரும் வந்து பண்ணி, பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாரி ரெண்டு பேரும் வந்து நம்ம கண்டிப்பா ஜெயிக்கணும்னு ஒவ்வொருத்தரும் நம்ம நாட்டுக்காக வந்து அவ்வளோ தூரம் வந்து ஒரு இன்வால்வ்மென்ட்டோட விளையாடுறாங்க. நம்ம வந்து மத்தவங்க சொன்னத வந்து நம்ம வந்து ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லி ஒரு நல்லா இருக்குது. அவங்க ஒரு ஒரு இதோட ஒரு அர்ப்பணிப்போட நம்ம நம்ம நாடுக்கு வந்து ஜெயிக்கணும், நம்ம மரியாதை கெட்டுறக்கூடாது, அவங்க மூஞ்சில கரிய பூசணும் அப்படிங்கிற மாரி நெனச்சு விளையாடுறது ரொம்ப அற்புதமா இருந்தது. நேத்து மேட்ச் வந்து ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ அதான் இதான் மேட்சோட சம்மரி. இது வந்து பார்த்தீங்கன்னா, இதில வந்து ஃபர்ஹான் வந்து முதலே கேட்ச் பிடிச்சு இவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி ஜெர்சி எடுத்துட்டு போன்ட்டு. இதில வந்து ஃபர்ஹான் கேட்ச வந்து ஈஸியா கேட்ச் அபிஷேக் சர்மா விட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ரன்னே வந்திருக்கு. ஏன்னா அவர் மட்டும் தான் ஃபிஃப்டி போட்டார். மத்தவங்கலாம் ஃபிஃப்டி, டுவெண்ட்டி இப்படி தான் எடுத்தாங்க. டுவெண்ட்டீஸ்குள்ள தான் எடுத்தாங்க. மத்தவங்கலாம் யாரும் எடுக்கல. ஸோ இவரு அவுட் ஆயிருந்தாருன்னா, க ஸ்கோரே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி, ஒன் டுவெண்ட்டி தான் வந்திருக்கும். அதுக்கு மேல வந்திருக்காது கண்டிப்பா. ஸோ அது ஒரு பாயிண்ட் சொல்லணும். ஸோ அடுத்தாப்புல வந்து நம்ம ஃபைனல்ஸ்லாம் நம்ம மீட் பண்ண போறோம். நம்ம மத்தபடி பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா கூட விளையாட போறோம். அதுக்கப்புறம் மேட்ச் நல்லா இருந்தா அதை பத்தி பேசலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபைனல்ஸ் வந்து இந்தியா, PAKISTAN வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். அதை பத்தி நம்ம பேசுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.